இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னென்னா ஐந்து மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் இந்த ஐந்து மாத சிறப்பு பலாபலன் பார்க்கணும்னா, அதற்கு முன்னாடி நடந்த ஏழு மாத பலாபலன தன்மை தான். ஏழு மாதத்தில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயமும் நடக்குது, ஆனால் முடிவுக்கு வரல. இது இந்த ராசி ரொம்ப அனுபவிச்சிருச்சு. திருமணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அந்த வேலையில் கண்ணுக்கு முன்னாடி அந்த தெரியுது, பேசிகிட்டே இருக்கோம் சார், முடிவுக்கு வரல. ஆனால் அமைதி இந்த ராசி போராடிட்டே இருக்குது. ஒன்று மாற்றி ஒன்று இதை சால்வ் பண்ணால் அப்படி வந்துகிட்டே இருந்து இப்போ தான் மனசு ரிலாக்ஸ் ஆகுது. ஏன் நாங்களாம் நல்லா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் வாழ ஆரம்பிச்சது. இதில் ஒரு சில தெரியலை அப்படிங்கிற விஷயத்த கற்றுக்கிறதுக்கு இந்த நேரம் அமைப்பு இருக்கே, நிறைய பேர்த்துக்கு அது இருக்குது. அப்போ இது வளர்ச்சியாக இருக்கும். இந்த வேலையில் ஒரு சிலருக்கு நான் வேறு மாற்றம் பண்ணுங்கள், வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொடுத்துருக்கேன். ஒரு சிலருக்கு வேணான்னு இருக்கேன். இது ஏன் இந்த ரெண்டு தன்மை அப்படின்னா, ஜாதகம் தசாபுத்திகள் வருகின்ற கால சூழ்நிலை எப்படி இருக்குன்னு அந்த ஜாதக அடிப்படையில் மாற்றம் இருக்குது. இன்னொரு டைம் பண்ணுங்கன்னு சொன்னால் பழிச்சிருது. இந்த மாதிரி நிறையா அச்சீவ் பண்ணியிருக்கேன். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு இந்த ராகுக்கு தோஷங்களோ திருமண தோஷங்களோ மாங்கல்ய தோஷம் சம்மந்தப்பட்டது, அதிலே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ரெண்டு தலை தோஷம்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்க கொஞ்சம் பரிகாரம் பண்ண வைப்போம். அது மாதிரி எதாவது இருந்து இப்போ இப்போ பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் நல்லாயிருக்கும். வேண்டுதல் இப்பொழுது பண்ண வேண்டிய காலகட்டம். அப்போ திருமணம் உண்டு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னென்னா ஐந்து மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் இந்த ஐந்து மாத சிறப்பு பலாபலன் பார்க்கணும்னா, அதற்கு முன்னாடி நடந்த ஏழு மாத பலாபலன தன்மை தான். ஏழு மாதத்தில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயமும் நடக்குது, ஆனால் முடிவுக்கு வரல. இது இந்த ராசி ரொம்ப அனுபவிச்சிருச்சு. திருமணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அந்த வேலையில் கண்ணுக்கு முன்னாடி அந்த தெரியுது, பேசிகிட்டே இருக்கோம் சார், முடிவுக்கு வரல. இது மாதிரி ஒவ்வொரு துறையிலும் நடந்திருக்கு. இந்த குடும்பத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயம் அசை போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா இழுபறி ஆகிட்டே இருக்குது. டக்குன்னு முடிஞ்சு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இழு இல்லாமல் இழுபறுது. இப்போ ஒரு வாய்ப்பு வருது பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு. அதற்கு என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசிங்கிறது இது போராட்ட குணம் உண்டது. எந்த ஒரு சூழ்நிலையும் போராடி ஜெயிக்கும் தன்மை கொண்ட இந்த விருச்சிக ராசிங்க. கீழே விழுந்தாலும் அடிக்கடி எந்திரிச்சு நான் இருக்கேன்னு காட்டிடும். நிறைய அச்சீவ் பண்ணவங்க பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியாக இருப்பாங்க, இல்லை விருச்சிக லக்னமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு மறு ஃபஸ்ட்டு எல்லாமே இவங்களுக்கு நோன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களாக போராடி போராடி வருவாங்க. ஒன்றும் இல்லை, இவங்க சிறப்பு பலன்னா இவங்க எப்போ கோபத்தை குறைச்சி அறிவை பயன்படுத்துவாங்களோ. ஏன்னா ஆறாம் அதிபதி செவ்வாய் கோவ கோபத்தை குறிக்கிறது. ஒன்பதாம் அதிபதி இவங்களுக்கு சந்திரன் அவங்க இவங்க ராசியில் இருக்கார். அப்போ ஆல்ரெடி ஒரு பாக்கியம் உண்டு. பதினொன்றாம் அதிபதி தான் அறிவு தான். பத்தில் சூரியன். இவங்க எப்படி தான் ஜெயிச்சிருவாங்க. கீழே விழுந்தாலும் மேலே மீண்டும் மீண்டும் வரக்கூடிய வம்சம் உண்டு. பேச்சு திறமையால் வெல்லும். பேச்சு திறமை உங்களுக்கு நுணுக்கம் உண்டுங்க. ஒரு சில விஷயங்கள் யூனிக்னஸ் உண்டு இந்த ராசிக்கு. இப்போ இந்த ஐந்து மாத பலாபலனை பார்ப்போம். முதல்ல இந்த அஞ்சு மாதத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, சனி வக்ரம் நடக்கும். அதோட குரு பெயர்ச்சியே நடக்குது. குரு பெயர்ச்சி இப்போ தானே பார்த்தோம், அஞ்சாவது மாதத்தில் சொன்னாங்களே மேலே, அது மிதுனத்துக்கு வந்தது. இப்போ கடகத்துக்கு குரு வரார். குரு அதிசாரமாக கடகத்துக்கு வந்து உங்களுக்கு குரு பார்வை குரு பலன் உண்டு. ஒரு சில காலம்தான் இருக்கும். அந்த போதுமே எங்களுக்கு சில காலத்தை என்னென்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். உங்கள் செவ்வாய் கேதுவின் பிடியிலிருந்து தப்பிச்சாச்சு. கேதுவின் பிடியில் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துலலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொருளாதார உயர்வு உண்டுங்க. ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட்ட காலகட்டம். கையிருப்பு பணம் அதிகரிக்கும். வர வேண்டிய பணங்கள் வருகிறது. குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்கும் காலகட்டம். ஃபஸ்ட்டு மனசு ரிலாக்ஸ் ஆகும். மன அமைதி. இந்த ராசி போராடிட்டே இருக்குது. ஒன்று மாற்றி ஒன்று இதை சால்வ் பண்ணால் அப்படி வந்துகிட்டே இருந்து இப்போ தான் மனசு ரிலாக்ஸ் ஆகுது. ஏன் நாங்களாம் நல்லா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் வாழ ஆரம்பிச்சது. இந்த இடைப்பட்டதில் ஒரு சில அவமானங்கள் சந்திச்சிருக்கோம். செய்யாத இதுக்கு ஏற்பட்ட அவமானங்கள், ஏன் உறவு வகையில், நண்பர்கள் வகையில், ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த யார் சொன்னாங்கன்னு மாறும். ஆனால் அதை நிரூபிக்க நான் கரெக்டான ஆள் அப்படின்னு ப்ரூவ் பண்ண வாய்ப்பு வந்தது. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு வேலையை பற்றி பேசிட்டு போவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி கேதுவின் பிடியிலிருந்து வருது. அந்த கேதுவின் பிடி இருக்கும்போது என்னென்னா, எது செஞ்சாலும் திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி, எவ்வளோ பர்ஃபெக்ட் செஞ்சாலும் மற்றவங்க குறை சொல்லிட்டே அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி டிலே பண்ணது, லேட்டாகிற காரணம் ஆயிரம் காரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு அவங்க சொல்கிற ரீசனுக்கு போய் தப்பு கூட இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் டிலே ஆகிட்டு இருந்தது. மேலதிகாரிகள் ஒர்க் பண்ணுறவங்க இல்லை கீழதிகாரிகள் எதுவுமே சப்போர்ட்டே இல்லை, எல்லாம் தனித்து போராடின மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதில் அச்சீவ்மெண்ட் வரும்போது யார் அறுவடை செய்கிறாங்கன்னா மற்றவங்க, அது மாதிரி நடந்தது. இப்போ தாங்க செவ்வாய் லாபஸ்தானத்தில் வரும்போது வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு. வேலை செஞ்ச இடத்துல உங்களுக்கு தான் பெனிஃபிட். நான் என்னோடய விஷயம் எனக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது, நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. கூடவே பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு டெக்னிக்கை கற்றுக்கக்கூடியது, புது அனுபவம், ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி புதுசாக ஒரு கற்றுக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த கற்றுக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி மிகுந்த யோகத்தை கொடுத்துரும். ஒரு படிநிலையை மேல் நோக்கி வளர்கிற மாதிரி. இதில் ஒரு சில தெரியலை அப்படிங்கிற விஷயத்த கற்றுக்கிறதுக்கு இந்த நேரம் அமைப்பு இருக்கே, நிறைய பேர்த்துக்கு அது இருக்குது. அப்போ இது வளர்ச்சியாக இருக்கும். இந்த வேலையில் ஒரு சிலருக்கு நான் வேறு மாற்றம் பண்ணுங்கள், வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொடுத்துருக்கேன். ஒரு சிலருக்கு வேணான்னு இருக்கேன். இது ஏன் இந்த ரெண்டு தன்மை அப்படின்னா ஜாதகம், தசாபுத்திகள் வருகின்ற கால சூழ்நிலை எப்படி இருக்குன்னு அந்த ஜாதக அடிப்படையில் மாற்றம் இருக்குது. அப்போ வேலையில் ரிஸ்க் எடுக்கலாமா வேண்டாமான்னா டிபெண்ட்ஸ் அப்பான் ஹாரோஸ்கோப் தான். அப்போ பொதுவாக வேலையில் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்டது முயற்சிகள் நிறைய இருக்குது. இந்த சினிமா சம்மந்தப்பட்ட துறையினருக்கு, இந்த வக்கீல் துறை சம்மந்தப்பட்டது, பேங்கிங் செக்டர், ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, காம்படிஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்க தான். அது அப்ராடில் இருக்கிறவங்க இங்கேயா வேறையா வேறு கம்பெனி மாறலாமா, இப்போ நிலவரம் எப்படி இருக்குது, இந்த ட்ரம்ப்பு சொல்கிற இப்போ அதான் ட்ரம்ப்பு சொல்கிறாரு, நமக்கு எதாவது பாதிக்குமா, எல்லா இது. இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க ஒரு சிலர்லாம் இப்போ மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் எங்கள் சினாரியோ பார்க்க வேண்டியது இருக்குது சார், ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. குருபலன் உலகத்தில் ஆயிரம் நடந்தால் நமக்கு நல்ல நடக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் அதை நினைப்போம். திருமணம் சம்மந்தப்பட்டது, திருமணத்துக்கு குருபலன் இல்லையே எங்களுக்கு எப்படி? ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதான் ஒரு லக்கு. குரு கடகத்துக்கு வந்து உச்சம் பெறும். உங்கள் ராசியை குரு பார்த்து குரு பலம் அடைகிறது. இது சில காலம் இருக்கும், போதுமே எங்களுக்கு. சில காலத்திலே நாங்கள் ஃபைனலைஸ் ஆகிறது என்ன, நிச்சயம் பண்ணுற மாதிரி இதெல்லாம் அமைஞ்சிரும். இப்போ திருமணத்துக்கு குருபலன் வந்தாச்சு. இந்த குருபலனால் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. இதில் நாங்கள் இருக்குங்கிறோம், அவங்க இல்லைங்கிறாங்க, அப்படி மாறி மாறி குழப்பம் ஏற்பட்டது. பொதுவாகவே நேரங்காலம் வரும்போது தானாக கூடி வந்துருங்க. இதில் முக்கியமாக இந்த விருச்சிக ராசிக்கு ரீசெண்டாக பார்க்கும்போது பரிகாரங்கள் கேட்பேன், இந்த பண்ணிட்டீங்களா, பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்பாங்க. அந்த பரிகாரம் எக்ஸ்ப்ளனேஷன் கேட்கும்போது பார்த்திங்கன்னா, அதாவது அங்கே வீட்டில் அங்கே இந்த வயது வந்த அப்பா அம்மா ஒருத்தர் பண்ணேம்பாங்க இல்லைம்பாங்க, அது ஒரு குழப்படி இருக்கும். பரிகாரம் சரியாக பண்ணாமல் ஒரு சில மிஸ்டேக் நடந்திருக்கும். இன்னொரு டைம் பண்ணுங்கன்னு சொன்னால் பழிச்சிருது. இந்த மாதிரி நிறையா அச்சீவ் பண்ணியிருக்கேன். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு இந்த ராகுக்கிய தோஷங்களோ, திருமண தோஷங்களோ, மாங்கல்ய தோஷம் சம்மந்தப்பட்டது, அதிலே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ரெண்டு தலை தோஷம்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்க கொஞ்சம் பரிகாரம் பண்ண வைப்போம். அது மாதிரி எதாவது இருந்து இப்போ இப்போ பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் நல்லாயிருக்கும். வேண்டுதல் இப்பொழுது பண்ண வேண்டிய காலகட்டம். அப்போ திருமணம் உண்டு. திருமணத்தை ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்து இந்த ராசிக்கு நான் சொல்லுவேன், திருமணம் எங்கே வைக்கணும் பார்த்துக்கோங்க. அந்த அந்த முயற்சி பண்ணி அதை கரெக்டாக பண்ண ஜெயிச்சிடும். திருமணம் இது ஆண் ஊர்லையா பெண் ஊர்லையா அதெல்லாம் பார்க்க வேண்டிய சூட்சமெல்லாம் இருக்குங்க, அதை பார்ப்போம். ரைட். பிஸ்னஸ் பிஸ்னஸுக்கு ஒரு கோல்டன் டைம். ஏன்னா கேது பகவான் ஆல்ரெடி அங்கே சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்கிறார். உங்கள் ராசி அதிபதி இப்போ லாபத்தில் வந்துட்டுருக்கு. குறிப்பிட்ட காலத்தில் பத்தாம் அதிபதி அந்த அங்கே பயணிக்க போகிறார். ஆடி மாதம் ஆவணி மாதம் அங்கே லாபஸ்தானத்தில். அப்போ வேலை செஞ்ச இடத்துல இத்தனை நாளாக பண்ணிகிட்டு இருந்த அத்தனைக்கும் லாபத்தை அறுவடை பண்ணுற மாதிரி, எத்தனை நாளாக பண்ணிகிட்டு இருந்தேன், எப்போ தான் ப்ராஃபிட் இருக்கும், விட்டுறலாமா தொழிலை மாற்றிடலாமான்னு இருந்தாங்க. வேலையில் ஒரு அங்கீகாரம் உண்டு. அதில் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயம், புது முயற்சிகள் பண்ணக்கூடியது. இப்போ நேரத்தில் புதுசாக டையப்புன்னு வருவாங்க, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு அதெல்லாம் பார்க்கணும். இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது இப்போ வந்து நிறைய பேர் கேட்குறது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் யோகம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி இந்த பிஸ்னஸ்லேயே பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சினிமா துறை சார்ந்தது, இந்த இந்த மாதிரி ஃபீல்டு எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடியது. அப்போ லாபம் பார்க்கலாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்ப்போம். இப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா இந்த கிரிப்டோன்னு ஒன்று ஆரம்பித்து வந்துட்டாங்க. இந்த விருச்சிக ராசி தான் என்கிட்ட மூணு நாலு பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன்னு வந்தது. அப்புறம் கிரிப்டோ கரன்சி வருது, பண்ணலாமா, அது சம்மந்தப்பட்ட ரெண்டு மூணு கேள்விகள் கேட்டால் வரல. சரி, கிரிப்டோன்னா இது இதுனா என்எஸ்சிஎல் செபி அப்படின்னு இருக்குது, அதில் என்ன யார் இருக்குது, அதுக்கு பின்னாடி என்ன கம்பெனி இருக்குது, இது மாதிரி ஒரு சில கேள்விகள் கேட்டால் தெரியலங்கிறாங்க. எந்த பேஸில் போகிறாங்க பொதுவாக நிறையா விசாரிச்சுட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு அவசரப்பட வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட், இந்த எம்எல்எம் ஸ்கீம் இதெல்லாம் இப்போ தான் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா லாட்ரி சீட் வாங்கலாம், அது வாங்கலாம்னு தோணும். கையிருப்பு பணத்தை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நகை வாங்குகிற யோகம் உண்டு. இடம் வீடு வாங்குகிற அம்சம் இருக்குது. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கடன் அடைக்க அமைப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு அதை பாருங்கள். தெரியாத புரியாத விஷயங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம் இந்த ராசி. ரைட், இன்னும் பேசும். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் இன்னொரு சூட்சமம் பாருங்கள். இந்த ராசிக்கு எல்லாருமே இப்போ தான் பார்த்திங்கன்னா விட்டு போன உறவுகள், சண்டை கட்டிட்டு போன, அவமானப்படுத்தின உறவுகள் எல்லாமே திருப்பி வரும். இப்போ தான் புரியாமல் இருக்கும். இப்போ தானே வேணாம் நீங்கள் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, நண்பர்கள் ஏற்பட்ட அவமானங்களை ஒரு இதாக இருக்கும். ஏன்னா உங்கள் ஸ்டெப் உயரப்போது உங்களுக்கு அந்த அமைப்பு வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு சில வழிபாடுகள் நிச்சயமாக செஞ்சுக்கணும். என்ன வழிபாடுனா மாரியம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது உங்களை ப்ரொடெக்ஷன் இது சம்மந்தப்பட்டதுக்கு. இந்த இடம் வீடு அம்சங்கள்லாம் உண்டு. அதை ஜாதக ரீதியாக பார்த்தா தான் எந்த வாசல் வைக்கிறது, இந்த இடத்துல கட்டலாமா, இது வாடகைக்கு ஓடுறதுக்கா, அது மாதிரி பார்க்கக்கூடிய அம்சம்லாம் இருக்கும். அரசு வகையில் ஒரு உதவிகள் கிடைக்கிற அம்சமாக இருக்குது. பூர்வீக பேச்சுவார்த்தைகள் உண்டு. இப்போ முதலாவது அடகு வைத்த நகையை மீட்கும் யோகம். இந்த டெபாசிட் இன்சூரன்ஸ் இதெல்லாம் மெச்சூரிட்டி ஆகி இந்த பண்ணவங்களுக்கு பணம் வரக்கூடியது. இந்த ஒரு சில பொருளை காணோம் காணோம் சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க, நகையை காணோம், சின்னதாக காணோம், பணத்தை விட்டுட்டோம், எங்கே வச்சேன்னு தெரியாதெல்லாம் எங்கேன்னு கண்டுபிடிக்கிற அமைப்பு வந்திருக்கு. அப்போ தொலைந்து போன பொருள் கிடைக்கும், தொலைந்து போன ஏதோ ஒரு விஷயம் கிடைக்க போகுது. அது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். இப்போ பார்ப்போம். கல்வி ரீதியாக மாணவர்கள் எஜுகேஷன் பேராமீட்டர். எஜுகேஷனில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வேறு ஸ்டேட்டு, ஹாஸ்டல் தங்கின அம்சம் அம்சம்லாம் வருது. அது மாதிரி போகலாம். வீட்டில் உட்காந்து படிக்கும்போது மைண்ட் செட் இந்த விருச்சிக ராசி குழந்தைகளுக்கு உட்காராது. அப்போ இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோச்சிங்கோ வேறு ஒருத்தவங்களோ பார்க்க வேண்டிய அம்சம் தனித்து பார்க்கும்போது இந்த அம்சம் இருக்குது. அப்போ இதில் கொஞ்சம் கவனிக்கணும். மாணவர்கள் படிக்கிறாங்களா, ஏன் பிடிக்கல, டீச்சர் பிடிக்கலையா, அது மாதிரி கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்கள். இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ராசஸ்லாம் இப்போ இருக்குது, நிறையா வந்து எழுதுங்கன்ட்டேன், சூப்பராக இருக்கும் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை. ஏன்னா கவர்மெண்ட் யோகம் உண்டு இந்த ராசிக்கு. பொதுவாகவே கவர்மெண்ட் எக்ஸாம்கள் உண்டு, பயன்படலாம். இந்த அரசியல் சம்மந்தப்பட்டதில் தான் இப்போ மாறும். இந்த பொலிட்டிக்கல் இந்த அதுவாக நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டது. பொலிட்டிக்கல் ஒரு தீர்வு உண்டு வருஷ ராசி விருச்சங்களுக்கு. அப்போ நிறைய முயற்சிகள், நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே போகலாம். ரைட், உங்கள் கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா ஜாதகம் பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.